والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، افعل ما تؤمر. صدق الله العلي العظيم. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஈதுல் அல்ஹா என்று சொல்லப்படக்கூடிய தியாக திருநாளிலே ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய இந்த நல்ல நேரத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்ட கனவை தன் மகனிடத்திலே சொன்னபோது, ஃபன்துர் மாதா தரா, உன்னை அறுப்பதாக நான் கனவு கண்டேன், இதை குறித்து என்ன கருத்து சொல்கிறாய்? ஃபன்துர் மாதா தரா, உன் கருத்து என்ன என்று கேட்டபோது, இஃப்அல் மா துஅமர், தந்தையே, யா அபதி, தந்தையே, இஃப்அல் மா துஅமர், உங்களுக்கு ஏவப்பட்டதை நீங்கள் செய்யுங்கள், நான் உங்களுக்கு வழிபடுகிறேன் என்று சொன்னார்கள். சாதாரணமான இந்த வார்த்தை கடந்து செல்லக்கூடிய வார்த்தை அல்ல. ஒரு தந்தைக்கும் மகனுக்கும் மத்தியிலே உள்ள உறவை விவரிக்கிற மிகப்பெரிய நிகழ்ச்சி இது. சாதாரணமாக ஒவ்வொரு ஆண்டும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கனவு கண்டார்கள், மகனை அறுக்க துணிந்தார்கள், அல்லாஹ் ஆட்டை கொடுத்தான், நாமும் குர்பானி கொடுக்கிறோம் என்று பேசிவிட்டு கலைந்து செல்கிறோம். இது வல்ல நிகழ்ச்சி. குர்ஆன் நமக்கு சொல்லுகிற மிகச்சிறந்த பாடம், ஒரு தந்தைக்கும் மகனுக்கும் மத்தியிலே உள்ள உறவு எப்படி இருக்க வேண்டும் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்தப்படுகிறது. இன்றைக்கு உள்ள தந்தைக்கும் மகனுக்கும் மத்தியிலே உள்ள உறவு நான்கு முறைகளில் இருக்கிறது. முதல் முறை என்ன தெரியுமா? தந்தை மகன் இருவரும் ஒருமித்த கருத்திலே இருப்பார்கள், ஒற்றுமையாக இருப்பார்கள். இரண்டாவது வகை, தந்தைக்கும் மகனுக்கும் மத்தியிலே கருத்து வேறுபாடு இருக்கும், பொது வெளியிலே வெளிப்படுத்த மாட்டார்கள், கருத்து வேறுபாட்டை பொதுவெளிக்கு கொண்டு வர மாட்டார்கள். கருத்து வேறுபாடு இருந்தாலும் ஒன்றாக இருப்பதை போன்று பாவனை செய்து கொள்வார்கள். மூன்றாவது வகை, உறவினர்களுக்கு மத்தியிலே, தந்தைக்கும் மகனுக்கும் மத்தியிலே இருக்கிற அந்த விரோதத்தை, வெறுப்பை வெளிப்படுத்துகிற வகை மூன்றாவது வகை. நான்காவது வகை, யாராவது உங்க அத்தா நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்டுட்டா போதும், என்னத்தை சொல்றது, எனக்குன்னு ஒன்று வாட்ச் இருக்கு, ஏதோ வண்டி ஓடுகிறது என்றெல்லாம் விரக்தியிலே சொல்லப்படுகிற அந்த வார்த்தை எனக்கும் என் தந்தைக்கும் மத்தியிலே விரிசல் இருக்கிறது என்பதை காட்டுகிற அந்த நான்காவது வகை. பப்ளிக்கிலே பொதுப்படையாக நானும் என் தந்தையும் ஒற்றுமையாக இல்லை என்பதை ஊருக்கே உலகுக்கே அறிய தருகிற அந்த வகை நான்காவது வகை. ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தாயையும் எல்லா தந்தையையும் எல்லா மகனையும் இந்த நான்கு வகைகளில் அடக்கிவிடலாம். இந்த நான்கு வகையிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இந்த தந்தை மகன் உறவு என்பது முதலாவது வகையாக இருந்தது. தந்தைக்கும் தனையனுக்கும் மத்தியிலே அவ்வளவு பொருத்தம், அவ்வளவு பொருத்தம், அவ்வளவு ஒற்றுமை. எனவேதான் மிகப்பெரிய ஒரு காரியத்தை, அந்த வார்த்தையை இஃப் அல் மா துஉமர், இறைவன் சொன்னதை நீங்கள் செய்யுங்கள், எதிர்பார்க்காதீர்கள் என்று சொன்னார்கள். இந்த தந்தைக்கும் மகனுக்கும் மத்தியிலே உள்ள உறவு இந்த வார்த்தையினுடைய பின்னணியிலே நமக்கு சொல்லப்படுகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த தந்தை மகன் உறவுக்கு மத்தியிலே மிகப்பெரிய பொருத்தம் இருந்தது. அத்தா என்ன சொன்னாலும் கேட்டுருவாங்க. இந்த மனப்பக்குவம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எங்கிருந்து வந்தது தெரியுமா? தந்தையிடமிருந்து கற்றுக்கொண்டார்கள். குர்ஆனிலே வருகிறது, இது கால லஹு ரப்புஹு அஸ்லிம். அல்லாஹ் ஒரு விஷயத்தை இப்ராஹிமுக்கு அஸ்லிம், நீங்கள் இதை கட்டுப்படுங்கள், இதை செய்யுங்கள் என்று சொன்னால், அஸ்லம்து வஜிஹ லில்லாஹி ரப்பில் ஆலமீன், நான் அல்லாஹ்விற்காக கட்டுப்பட்டு விட்டேன் என்று உடனடியாக அதை அப்படியே செய்து விடுவார்கள். தந்தையினிடமிருந்து பெற்ற அந்த பாடம் தான் அந்த பாலகனை அந்த வார்த்தையை சொல்ல தூண்டி இருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு, இந்த நிகழ்ச்சி ஐந்து படிப்பினைகளை நமக்கு தருகிறது. முதலாவது படிப்பினை என்ன தெரியுமா? தந்தையும் மகனும் எந்த காலத்திலும் அவர்கள் பிரிந்து விடக்கூடாது, ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அப்போதுதான் உலக ரீதியான மார்க்க ரீதியான காரியங்களை அவர்களால் சாதிக்க முடியும். குர்ஆனிலே வருகிறது, மகனை அறுப்பதற்காக அவர்கள் அனுமதி கேட்டு நீங்கள் அல்லாஹ் நாடியதை செய்யுங்கள் என்று சொன்ன போது அந்த வரலாறினுடைய வரிசையிலே வருகிறது, அல்லாஹ் சொல்கிறான், ஃபலம்மா அஸ்லமா, ஃபலம்மா அஸ்லமா, அந்த இருவரும் அடிபணிந்த போது ஜபீன், தன் மகனை முகம் குப்புற பூமியிலே அவர்கள் அறுப்பதற்காக கிடத்தினார்கள் என்று அல்லாஹ் அந்த வரலாற்றை தொடர்கிறார். ஒரு உண்மையை, ஒரு சத்தியத்தை, ஒரு இறைவனுக்கு கட்டுப்படுதலை நாம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அங்கே தந்தையினுடைய அடிபணிதலும் இருக்க வேண்டும், மகனுடைய அடிபணிதலும் இருக்க வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் அங்கே சொல்கிறான், பலம்மா அஸ்லமா, இருவரும் சம்மதித்தார்கள். தந்தையும் மகனும் அந்த உறவு அங்கே சீராக இருந்தது என்பதை முதல் படிப்பினையாக நமக்கு சொல்லித் தரப்படுகிறது. இரண்டாவது படிப்பினை, மார்க்க விஷயங்களிலே இருவருக்கும் அவர்களுக்கு தொடர்பு இருக்க வேண்டும். மார்க்க காரியங்களிலே மார்க்க செய்திகளை தந்தையும் அறிந்திருக்க வேண்டும், மகனும் அறிந்திருக்க வேண்டும். யாராவது ஒருத்தருக்கு மார்க்க செய்தி தெரிந்து மகனுக்கு தெரியவில்லை என்றால் அதுவும் வீக்னஸ் தான். மகனுக்கு மார்க்க விஷயம் தெரிந்து தந்தைக்கு தெரியவில்லை என்றாலும் அங்கேயும் அந்த தந்தை மகன் உறவு சுமூகமாக இருக்காது. இங்கே இவர்கள் இருவரும் மார்க்க விஷயங்களிலும் ஒன்றுபட்டு இருந்தார்கள். இது இரண்டாவது படிப்பினை. மூன்றாவது படிப்பினை, மார்க்க ஞானத்தை இறைவனுக்கு அடிபணிந்து நடக்க வேண்டும் என்பதை அவ்வப்போது தந்தையாக இருப்பவர் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த காரியங்களை மகனுக்கு ஊட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். மார்க்க தொடர்பான இறைவனுக்கு கட்டுப்படுதல் தொடர்பான அந்த செய்திகளை நம் குழந்தைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுத்துக் கொண்டே இருக்க வேண்டும். இது மூன்றாவது படிப்பினையாக சொல்லித் தரப்படுகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனுக்கு அப்படி சொல்லிக் கொடுத்ததனுடைய விளைவுதான் அந்த கட்டுப்படுதல். அங்கே இருவருடைய புறத்திலிருந்தும் நூறு சதவீதம் அங்கே சம்மதித்தார்கள். நான்காவது படிப்பினை, எந்த விஷயமாக இருந்தாலும் நம் குழந்தைகளிடத்திலே, மகனிடத்திலே, மகளிடத்திலே ஆலோசனை கேட்க வேண்டும். அல்லாதான் சொன்னது, வஹி அனுப்புனது அல்லாதான், கனவை காட்டியது அல்லாதான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நினைத்திருந்தால் மகனிடத்திலே ஒன்றும் சொல்லாமல் இழுத்து போய் அறுக்க முனைந்திருக்கலாம். அப்படி செய்யவில்லை. பங்கொரு மாதா தரா, உன் கருத்து என்ன என்று கேட்டார்கள். இன்னைக்கு குழந்தைகளிடத்திலே ஆலோசனை கேட்கிறோமா? சொல்றத கேள்றா என்று அவனை அடிமைத்தனத்திலே வைத்திருக்க கூடாது. அதற்காக வேண்டி குழந்தைகள் சொல்லுகிற அத்தனைக்கும் நாம் கட்டுப்பட்டு போக வேண்டும் என்பதல்ல, ஆலோசனை கேட்க வேண்டும். நல்லதாக இருந்தால் எடுக்க வேண்டும், தீயதாக இருந்தால் நம்முடைய ஆலோசனைகளை சொல்லி அவனுக்கு புரிய வைத்து அவனுக்கு நல்லது கெட்டது என்பதை அவனுக்கு உணர்த்த வேண்டும். ஆலோசனை கேட்கிற பண்பாடு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே இருந்தது. தந்தைக்கும் மகனுக்கும் மத்தியிலே அங்க சுமூக உறவு இருந்தது என்பதை காட்டுகிறது. இது நான்காவது படிப்பினை.
ஐந்தாவது படிப்பினை, இந்த உலக வாழ்க்கை என்பது இறைவனுக்காக நாம் வாழ்கிறோம் என்கிற அந்த கருத்தை நம் குழந்தைகளிடத்திலே ஊட்டி வளர்க்க வேண்டும். இது ஐந்தாவது படிப்பினை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இன்ன ஸலாத்தி என் தொழுகையும், ஒ நுசுகி என்னுடைய அறுப்பும், ஒ மமாத்தி என்னுடைய மௌத்தும், ஒ ஹயாத்தி என்னுடைய உலக வாழ்க்கையும் லில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலத்தார்களை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹுக்காகவே இருக்கிறது. என் வாழ்வும் வாக்கும், என் வாழ்வும் மரணமும், என் தொழுகையும் என் அறுப்பும் எல்லா இபாதத்தும் இறைவனுக்காக நாம் வாழுகிறோம் என்கிற சிந்தனையை நம்முடைய குழந்தைகளிடத்திலே நாம் கொடுத்து வளர்த்தோம் என்று சொன்னால் தந்தைக்கும் மகனுக்கும் மத்தியிலே உள்ள உறவு சீர்பெறும் என்பதை நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனிடத்திலே செய்த இந்த உடன்படிக்கைகளை, இந்த ஐந்து படிப்பினைகளையும் நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடித்து நம்முடைய குழந்தைகளுக்கும் நமக்கும் மத்தியிலே உள்ள உறவுகளை பரஸ்பரம் நாம் சரி செய்து விட்டோம் என்று சொன்னால் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைகளை நாம் சமாளித்து விடலாம் என்கிற செய்தியை இன்றைய பெருநாள் சிந்தனையாக எடுத்துச் செல்ல வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய அவாவையும் நம்முடைய துஆவையும் கபூல் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.